கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மீசை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எப்படி ஒரு சிம்பல் ஆஃப் ப்ரைடு, ஒரு பெருமையா நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சொல் ஒரு உதாரணம். இந்த மீசை அப்படிங்கிறது நமக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட உலகம் முழுக்கவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மீசை அப்படிங்கிறது அவங்களுடைய பெருமைக்கான ஒரு அடையாளமா தான் இருக்கு. அவங்க அவங்களுடைய மீசை வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஒரு ப்ரைடா, தங்களுடைய ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா தான் கருதிக்கிட்டு இருக்காங்க. அந்த மீசையை பராமரிக்கிறதுக்காக எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த மீசையில மண் ஓட்ட, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க மீசையில எதுவுமே ஒட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு காலத்துல ஒரு ஃபேஷனா, ஒரு பெருமையா இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைங்கிறத நம்ம ஆளுக வெறும் வார்த்தையோட விட்டுட்டாங்க. ஆனா அந்த பிரிட்டிஷ்காரங்க இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போய் இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு இதுக்காக ஒரு கண்டுபிடிப்பே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஆமாங்க, அந்த மீசை வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்ற மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த டீ, காஃபி, ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் குடிக்கும் போது அந்த மீசையில வந்து அது வந்து மீசையில பட்டு அந்த மீசை அழுக்காயிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய இதா இருந்திருக்கு. அதுக்காகவே அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கும் போது மீசையில படாத அளவுக்கு ஒரு கப்பையே தயார் பண்ணியிருக்காங்க. அதாவது முஸ்டாச் கப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பை வந்து 1800கள் விக்டோரியன் எரா, விக்டோரியா மகாராணி பிரிட்டனை ஆண்ட அந்த காலம் விக்டோரியன் எரா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரியான ஒரு கப் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஹார்வி ஆடம்ஸ் அப்படிங்கிற ஒரு பாட்டர், ஒரு குயவர் 1860கள்ல இந்த கப்பை டிசைன் பண்ணியிருக்காரு. அதாவது சாதாரண கப்பு மாதிரி இருக்கிற இந்த கப்ல வந்து அந்த உள் பகுதியில ஒரு லேசான ஒரு வளைவு, ஒரு தடுப்பு மாதிரி இருக்கும். அந்த தடுப்பு வந்து நம்மளுடைய மீசை வந்து அந்த கப்ல இருக்கிற ட்ரிங்க் வந்து நம்ம மீசையை டச் பண்ணாத அளவுக்கு ஒரு தடுப்பு இருக்கும். அந்த மீசையில படாம அப்படியே நேரடியா அதுல இருக்கிற ட்ரிங்க்ஸ் வந்து வாய்க்குள்ள போற மாதிரி அவர் வந்து டிசைன் பண்ணியிருந்தாரு. சோ நம்ம அதை வெறும் வார்த்தையா சொன்னதை இவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்துக்கிட்டு மீசையில எதுவும் ஒட்டிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஒரு புதுமையான கண்டுபிடிப்பே கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க இந்த பிரிட்டிஷ்காரங்க. 1860கள்ல இந்த ஹார்வி ஆடம்ஸ் அந்த பாட்டர் கண்டுபிடிச்ச இந்த முஸ்டாச் கப் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆயிடுச்சுங்க. முதல்ல பிரிட்டன்ல ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் யூரோப் முழுக்க பரவி, அதுக்கப்புறம் யூஎஸ்க்கும் பரவ ஆரம்பிச்சது. அப்போ அந்த காலத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மீசைங்கிறத அவ்வளவு தூரம் ஒரு பெருமையா, அவ்வளவு தூரம் ஒரு இதா ரொம்ப மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப ஒரு மதிப்புக்குரிய ஒரு விஷயமா நடத்திட்டு வந்திருக்காங்க. இதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த முஸ்டாச் கப்பினுடைய அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, அந்த காலத்துல அந்த மீசை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு கௌரவத்தினுடைய சின்னமா வச்சிருந்தாங்களோ, அந்த மீசையை மெயின்டைன் பண்றதுக்கு, அந்த மீசையை முடிய ஷேப்பை வச்சுக்கிறதுக்காக நிறைய ஆயில், அந்த வேக்ஸ், இந்த மெழுகு இதெல்லாம் தடவிட்டு இருந்தாங்க. சோ அந்த மாதிரியான இது வந்து நம்ம இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது, அந்த காஃபி டீ குடிக்கும் போது மீசையில பட்ட அந்த கெமிக்கல், அந்த வேக்ஸ் இதெல்லாம் உள்ள போய் நமக்கு உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருந்துச்சு. அதனால அதுவும் ஒரு காரணம். இந்த மாதிரி முஸ்டாச், இந்த மீசையில் எதுவும் பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருந்தது. அதனால இந்த முஸ்டாச் கப் அப்படிங்கிறது அந்த விக்டோரியன் ஏராவில மிகப்பெரிய ஒரு சக்சஸா எல்லாரும் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பா இருந்துச்சு. எந்த அளவுக்கு இது சக்சஸா இருந்துச்சுன்னு பார்த்தா, அந்த ஹார்வி ஆடம்ஸ் இந்த கப்பை டிசைன் பண்ண அந்த பாட்டர் 15 வருஷத்துல மிகப்பெரிய பணக்காரராகி தொழிலிருந்து ரிட்டையர் ஆகிற அளவுக்கு அவர் வந்து சொத்தை சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த கப் வந்து மிகப்பெரிய சக்சஸா இருந்திருக்கு. மீசையை வச்சு இன்னொரு ஒரு பழமொழி இருக்குங்க, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்னு. அதாவது ஒரே நேரத்துல நடக்க சாத்தியம் இல்லாத இரண்டு விஷயங்களை ஒரே நேரத்துல செஞ்சு பார்க்க ஆசைப்படுறதுக்கு, நடக்க ஆசைப்படுறதை தான் இந்த மாதிரியான ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. ஆனா இங்க பாருங்க, இந்த பிரிட்டிஷ்காரங்க இந்த மீசையில படாம கூழ குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழியையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இப்படி அந்த விக்டோரியன் ஏரா காலத்தை சேர்ந்த அந்த ஆண்களுக்கு மிக ஒரு வரப்பிரசாதமாக இருந்த இந்த முஸ்டாச் கப் அப்படிங்கிறது 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபேஷன் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கு முக்கிய காரணம் அந்த காலகட்டத்துல வந்த முதல் உலக யுத்தம் தான். இந்த உலக யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் சரியா சொல்ல போனா 1920கள்ல டோட்டலா இந்த முஸ்டாச் கப் அப்படிங்கிறது அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு மேல அதுக்கான டிமாண்ட் மார்க்கெட்ல இல்ல. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து அந்த காலத்து ஆண்கள் வந்து அந்த மீசை அப்படிங்கறது எப்படி ஒரு அவங்களுடைய சிம்பிள் ஆஃப் ப்ரைடா, ஒரு ஆண்மையினுடைய அடையாளமாக வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா அதை நினைவு கூர்ற விதமா இன்னைக்கும் இந்த முஸ்டாச் கப் சில நாடுகள்ல மியூசியம்ல வைக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.